ஓம் சாந்தி. நாம் பொறுமை மற்றும் கம்பீரத்தன்மை உடைய ஆத்மா. நாம் டபுள் லைட் ஆத்மா. நாம் குஷியான ஆத்மா. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரான தந்தையிடம் நமக்கு மிக மிக அன்பு இருக்கின்றது. அதிகாலையில் எழுந்து முதல் முதலில் சிவத்தந்தைக்கு நாம் காலை வணக்கம் சொல்கின்றோம். மிகச் சரியான நினைவிற்காக பொறுமை, கம்பீரத்தன்மை மற்றும் தந்தையை பற்றி புரிதல் நமக்கு இருக்கின்றது. இதை நாம் தாரணை செய்வதால் நம்முடைய நினைவு தந்தையின் நினைவோடு சந்திக்கின்றது. மேலும் தந்தையிடமிருந்து சக்தி வரத் தொடங்குகின்றது. அந்த சக்தியினால் நமக்கு ஆயுள் அதிகரிக்கின்றது. நாம் ஆரோக்கியமாகிக் கொண்டே செல்கின்றோம். இதயம் முற்றிலும் குளிர்ந்து விடுகின்றது. நம்முடைய ஆத்மா சதோப்பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்கின்றது. நாம் அனைவரும் சாந்த சுரூபமானவர்கள். நம்முடைய சுய தர்மமே சாந்தியாகும். இந்த கர்மேந்திரியங்கள் நம்முடைய பாகத்தை நடிப்பதற்காக கிடைத்திருக்கின்றது. நாம் சாந்திதாமத்திலிருந்து பிறகு இங்கே வந்து சப்தத்தில் வருகின்றோம். தந்தை பரந்தாமத்திலிருந்து வந்து குழந்தைகளாகிய நம் முன்னிலையில் இருக்கின்றார். நமக்கு மீண்டும் ஞானத்தை கொடுக்கின்றார். தந்தை வருவது நமக்கு படிப்பு சொல்லி தருவதற்காக.
ராஜயோகத்தை கற்றுத்தருபவர் பகவான் தான். இப்போது நாம் சங்கமிகத்தில் இருக்கின்றோம். பிறகு நம்முடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். நாம் தந்தையை நினைவு செய்வோமெனில் சதோப்பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். மேலும் உலகத்தின் எஜமானராகின்றோம். பகவான் தந்தையாகவும் ஆசிரியராகவும் இருக்கின்றார். நமக்கு படிப்பு சொல்லித்தரவும் செய்கிறார். நினைவு யாத்திரையும் கற்றுத்தருகின்றார். சிவத்தந்தை பதித்த பாவனராகவும் இருக்கின்றார். சத்கதி அளிப்பவராகவும் இருக்கின்றார். தந்தை எவ்வளவு இனிமையானவர். நமக்கு தந்தை மீது எவ்வளவு அன்பு இருக்கின்றது. எதுவரை நமக்குள் தெய்வீக குணங்கள் உள்ளன என்று நம்மை நாம் பார்க்கின்றோம். நாம் இப்போது முள்ளிலிருந்து மலராகிக் கொண்டிருக்கின்றோம். நமக்கு பரலௌகிக தந்தையிடமிருந்து அவிநாசி ஆஸ்தி கிடைக்கின்றது. நாம் உண்மையிலும் உண்மையான குழந்தையாக இருப்பதால் தந்தையின் மீது முழுமையான அன்பு உள்ளதாலும் நமக்கு மிகுந்த குஷி இருக்கின்றது. நாம் உலகத்தின் எஜமானராகின்றோம். நாம் நமக்காக மீண்டும் அதே சூரியவம்சி சந்திரவம்சி ராஜதானியை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் எவ்வளவு அநேகருக்கு நன்மை செய்கின்றோமோ அவ்வளவு பலன் கிடைக்கின்றது. மேலும் ஆசீர்வாதமும் கிடைக்கின்றது. நாம் ஞானத்தின் மூலம் திவாலாவதிலிருந்து மிக பெரும் செல்வந்தராக ஆகிவிடுகிறோம்.
அந்த அளவு தந்தை நம்முடைய கஜானாவை நிரப்பி விடுகின்றார். தந்தையின் நினைவினால் நம்முடைய கரை நீங்கிக் கொண்டே போகின்றது. நமக்கு சிவ பகவானோடு நிச்சயதார்த்தம் ஆகியிருக்கிறது. நாம் இப்போது சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகின்றோம். நாம் லைட்டர்ஸாக ஆகின்றோம். நாம் அனைவரையும் சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆக்குகின்றோம். ஆகையினால் நாம் சக்கரவர்த்தி ராஜாராணியாக ஆகின்றோம். நாம் ஆன்மீக பல்கலைக்கழகத்தில் படித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் இறை மாணாக்கர்கள். நாம் மனிதரிலிருந்து தேவதையாக உலகத்தின் எஜமானராவதற்காக படித்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போது நாம் நம்மை சீர்திருத்திக் கொள்கின்றோம். இரவும் பகலும் அதிக வருமானத்தை நாம் சம்பாதிக்கின்றோம். உறக்கத்தை வென்று தந்தையை மட்டும் நாம் நினைவு செய்கின்றோம். நாடகத்தின் ரகசியத்தை புத்தியில் வைப்பதால் புத்தி முற்றிலும் குளிர்ந்து விடுகின்றது. நாம் சிவத்தந்தையை நினைவு செய்யும் பொழுது அவர் நம்மை பாதுகாக்கின்றார். நம்மை துக்கத்திலிருந்து விடுவித்து சாந்தியின் தானம் கொடுக்கின்றார். நாமும் மற்றவர்களுக்கு சாந்தியின் தானம் கொடுக்கின்றோம். இது மிக உயர்ந்த படிப்பாகும். எப்படி இந்த மானுடல் மூலமாக ஈஸ்வரிய சேவையில் இணைந்திருக்கின்றோமோ அவ்வாறே நமது ஒளி உடல் மூலமாக இறுதி செய்தி தருவதற்கான சேவையையும் இணைந்தே செய்கின்றோம்.
பிரம்ம பாபா மூலமாக ஸ்தாபனை வளர்ச்சி அடைந்தது. அவ்வாறே இப்போது நம்முடைய இணைந்த ரூபத்தின் மூலமாக சாட்சாத்காரத்தின் செய்தி கிடைக்கும் சேவை செய்கின்றோம். மேலும் எந்த விதமான கர்ம சுமையின்றி சதா டபுள் லைட் வடிவத்தில் இருக்கின்றோம். நமது பையை ஞான ரத்தினங்களால் நிரப்பி பிறருக்கு தானமும் செய்கின்றோம். நாம் தானம் செய்வதால் அனைவருக்கும் பிரியமானவர்களாக இருக்கின்றோம். மேலும் நமக்கு அளவற்ற குஷி இருக்கின்றது. உயிர் மூச்சை தரும் தந்தையை மிகுந்த அன்போடு நினைவு செய்து கொண்டு அனைவருக்கும் சாந்தியின் தானம் கொடுக்கின்றோம். சுயதர்ஷன சக்கரத்தை சுற்றி கொண்டே நாம் ஞானக்கடலாக ஆகின்றோம். ஒளிவுடல் மூலமாக சேவை செய்து கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டு டபுள் லைட்டாக இருக்கும் ஆத்மா நாம். ஞான சிந்தனை செய்து குஷியனும் வெண்ணையை எடுத்து வாழ்வை சக்திசாலியாக மாற்றும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.